உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil Oodagam, TNTV பொலிட் ஊடகம் மற்றும் TNTV இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். TNTV குழுமம் தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த தகவல்களை, வரலாற்று ஆய்வுகளை, செய்திகளை பல்வேறு கோணங்களிலும் பல்வேறு பார்வைகளிலும் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தொடர்ந்து நாம் ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றோம். ஒவ்வொன்றையும் ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை வந்து வெளியிடுவது, குறிப்பாக தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பானது, அதுக்கு மெய்யியல் தொடர்பான, அரசியல் தொடர்பான பல்துறை, தமிழியல் என்றாலே பல்துறைகளை உள்ளடக்கிய துறைகள் என்றுதான் பொருள். இவற்றுக்காக நாம் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். யூடியூபிலிருந்து தற்பொழுது கிடைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருவாயை விட கூடுதலாக நாம் ஆய்வு பணிகளுக்கும் மற்ற பணிகளுக்கும் செலவிட வேண்டியிருக்கிறது. எனவே அவரவர்கள் பங்களிப்பாக இதில் வந்து தங்களால் இயன்றதை அளித்து உதவினால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு TNTV Tamil ஊடக குழுமத்தை முன்னேற்றி செல்ல முடியும் என்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். வங்கி கணக்கினுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தங்களுடைய மேலான பங்களிப்பை அளித்து தோள் கொடுத்து தமிழ், தமிழர், தமிழியல் பணிகள் செவ்வனே நடைபெற உதவுங்கள். நன்றி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இயற்றிய ஆறு திருமுறைகள் மற்றும் அவருடைய கருத்துக்கள் அடங்கிய உரைநடைகள் இவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு சாராம்சமாக சாறு பிழிந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தமது திருக்கரங்களால் ஒரே இரவில் எழுதிய ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகள் கொண்ட ஒற்றை பாடல்தான் அகவல் என்பது. அகவல் என்றால் மயில் ஓசை ஒலி எழுப்புவது, பேசுவது, அதுவே வந்து அகவல் என்றுதான் பெயர். மயிலினுடைய அகவல் என்பதைத்தான் அகவல் என்று உரக்கச் சொல்வது, விளங்கச் சொல்வது, புரியச் சொல்வது, ஆழமாக கூறுவது என பல பொருட்களை கொண்ட இந்த அகவல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒரு இரவில் எழுதப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகள் கொண்ட ஒற்றை பாடல். இதில் அரைப்புள்ளியும் கிடையாது, முழு புள்ளியும் கிடையாது, அதாவது கமா கிடையாது, ஃபுல் ஸ்டாப் கிடையாது, ஒற்றை பாடல். தமிழினுடைய மிகப்பெரிய அதிசயம். தமிழர் வரலாற்றில் இதுவரை நமக்கு கிடைக்கப்பெற்ற இலக்கியங்களில், தமிழருடைய ஆவணங்களில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகள் கொண்ட ஒற்றை பாடல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எழுதிய இந்த திருவருட்பா அகவல் என்பதுதான். இதற்கு விளக்கம் எழுதுவது எடுப்பது என்பது வந்து பார்த்தீங்கன்னா முதலில் அவர்களுக்கு மெய்யியல் தெரிய வேண்டும், அடுத்தது சன்மார்க்கம் தெரிய வேண்டும், அதிலும் சுத்த சன்மார்க்கம் தெரிய வேண்டும். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பூரண அருள் பெற்று அவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பாடல்கள் எல்லாம், குறிப்பாக இந்த திரு அருட்பா என்கிற பாக்களும் அதே போல அகவலும் புரியவே தொடங்கும். இதற்கான உரையை மூத்த சன்மார்க்கரும் சன்மார்க்கத்தினுடைய வழிகாட்டியுமாக விளங்கக்கூடிய மு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் எழுதி வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய மூன்றாம் பதிப்பு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்துக்களில் புத்தம் புதிய பளபளக்கக்கூடிய அட்டைப்படங்கள், அதே போல காகிதங்களில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது சென்னையில். இந்த நிகழ்ச்சி எப்படி வச்சுருந்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூப்பா அதாவது மு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுடைய திருமகனார் மூப்பா பாபு அவர்கள் வந்து இதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு விழாவாக இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நடைமுறை சன்மார்க்க சங்கம் மற்றும் ஆழ்வார் திருநகர் சன்மார்க்க சங்கம் இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா ஒன்று வந்து வள்ளல் பெருமானார் வருவிக்க வருவிக்க பெற்ற விழா ஒன்று. இரண்டாவது நமது நடைமுறை சன்மார்க்க சங்கத்தின் நான்காம் ஆண்டு நிறைவு விழா, நமது இல்லத்தின் பதினான்காம் ஆண்டு விழா இரண்டாவது. அடுத்ததாக மூப்பா பாபு மூப்பா பாபு அவர்கள், மூப்பா ஐயாவுடைய மக திருமகனார் பாபு இருக்காங்க இல்லைங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பணி நிறைவு வந்து இந்த ஆண்டு தான் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஏழு மாதங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு எண்ணெய் நிறுவனத்தில் பணியாற்றினாங்க. ஸோ அது வந்து பணி நிறைவு பெற்ற ஒரு விழாவாகவும், அடுத்ததாக ஞானாசிரியரான திரு மூப்பா என்று அன்போடு அழைக்கப்படும் மு பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதிய அருட்பெருஞ்சோதி அகவல் உரைநூல் வெளியீட்டு விழா. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தருமமிகு சென்னை மாவட்ட சன்மார்க்க தலைமை சங்கத்தின் துவக்க விழா என ஐம்பெரும் விழாவாக இந்த விழா வந்து சென்னையில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு நாம் வந்து சென்றிருந்தோம். இந்த ஐம்பெரும் விழா கடந்த முப்பதாம் தேதி மே மாதம் முப்பதாம் தேதி சென்னை ஆழ்வார் திருநகரில் உள்ள குஹா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் நம்ம வந்து கலந்த போய் பங்கேற்றோம். பங்கேற்ற பொழுது அந்த விழா நிகழ்வுகள் எல்லாம் காலை முதல் மாலை வரை நடைபெற்றது. இதில் குறிப்பாக மூப்பா பாபு அவர்கள் வந்து பணி ஓய்வு நிறைவு பெற்றதற்காக அவர்கள் உற்றார் உறவினர்கள், அன்பர்கள், உடன் பணிபுரிந்தவர்கள்லாம் அதுக்கு ஒரு பாராட்டும் அவருக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒன்று கூடலாக இருந்தது. சன்மார்க்க சங்க விழா என்பதை விட எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மநேய ஒருமைப்பாட்டோடு அங்கே வந்து அன்பு கலந்து, அதுவும் மூப்பா ஐயா அவர்களுடைய அவருடைய உரையை கேட்பது கேட்பதற்காகவும் அவரை காண்பதற்காகவுமே ஒரு நல்ல ஒரு கூட்டம் கூடியிருந்தது. அதில் தான் இந்த நூல் வெளியிடப்பட்டது.
திரு வெங்கட்டையா வெளியிட தம்பையா ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் நூலை. நீங்களும் வச்சுக்கோ. மூப்பா அவர்கள் நடுவிருந்து இந்த நிகழ்வை நடத்துகின்றார்கள். பிடிச்சிங்க பிடிச்சிங்க. அடுத்து திரு செல்வசேகரன் ஐயா அவர்கள் வெளியிட திரு சரவணன் ஐயா அவர்கள் நூலை பெற்றுக்கொள்வார்கள்.
இந்த அகவல் உரை என்பது மிக முக்கியமான ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா திருவருட்பா பாடல்களுக்கு வந்து விளக்கங்கள் எடுப்பது என்பது ஒருபுறம் இருக்க, அகவல் என்பது மிக துல்லியமாக நாம் எடுக்க வேண்டியது. இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு வந்து பல பேர் கிட்டத்தட்ட மு வரதராசனார், அதே போல் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், சாலமன் பாப்பையா அவர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து பரிமேலழகர் அப்படின்னு நிறைய உரைகள் நம்ம இருக்கிறத பார்க்குறோம். அதில் உரைன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு வந்து உரை, உண்மையான உரை இதுவரை வெளிவந்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக உறுதியாக கூற முடியும் இல்லை என்று. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர்களே திருக்குறள் வகுப்பெடுப்பதற்காக ஒரு பாடம் நடத்துவதற்கான ஒரு பாடசாலையை தொடங்கி வைக்கிறாங்க. அதற்கு உபாத்தியாயராக, அதாவது வந்து ஆசிரியராக தொழுவூர் வேலாயுதம் அவர்களை வந்து நியமிக்கிறாங்க. மூன்று மாத காலம் ஆகியும் கூட அவரால் வந்து மிகச்சரியான விளக்கத்தை, உரையை அளிக்க முடியவில்லை. அவர் ஒழுங்கா வகுப்பே நடத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது அது வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதற்கு பிறகு அவர் வந்து தொழுவூர் வேலாயுதத்தை அழைத்து கடிந்து கொண்டு, இனிமேல் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஓதாமல் அவர்கள் உணர்ந்து கொள்ளும் காலம் வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன, எதற்காக நான் இதை சொல்கிறோன்னா, நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, திருக்குறளின் முதல் அதிகாரத்திலேயே மரணமிலா பெருவாழ்வு பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றாங்க. சாகா கல்வி வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இது குருமுகத்தான் அல்லது ஆசிரியர் மூலமாக அறிக அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல வந்து சன்மார்க்கம் விளங்கும் காலத்தில் இதெல்லாம் புரியும்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சாகா கல்வியை மரணமிலா பெருவாழ்வை நிலையை சொல்லக்கூடியது திருக்குறள். திருக்குறள் நம்ம இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் அறிவுக்கு எட்டியது போல தான் திருக்குறளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இப்போ திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரையே எப்படி எடுக்கிறாங்க? இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த அன்பர்கள் எல்லாம் அவரை வந்து கடவுள் மறுப்பாளர் போல, அவர் வந்து நாத்திகர் போல, அவர்கள் தங்கள் பார்வைக்கு தங்களுடைய சிற்றறிவுக்கு என்ன எட்டியதோ அதன் அடிப்படையில் தான் வள்ளல் பெருமானாரை பார்க்கிறாங்க. மெய்யியல் ஆய்வறிஞர்களுக்குத்தான் மிக ஆழமாக தெரியும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன நிலையிலிருந்து இவற்றையெல்லாம் பேசியிருக்கிறார் என்பதை ஓரளவுக்கு உணர முடியும். எனவே இந்த ஒரு ஆழமான மெய்யியல் கருத்துக்கள், சித்தரியல் பற்றி அறிந்தவர்களுக்குத்தான் இந்த சாகா கல்வி, மரணமிலா பெருவாழ்வு ஆகியவற்றை பற்றியெல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ திருக்குறள் இருக்கக்கூடிய ஏராளமான கருத்துகள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வெளிப்படையாக வந்து பொருள் எடுப்பதற்கும் அதனுடைய உள்ளார்ந்த ஆழமான கருத்துகளுக்கும் முற்றிலும் வேறாக இருக்கும். இவர்களெல்லாம் புற அடிப்படையில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் அதனுடைய க திருக்குறளுடைய கரு கருத்துக்கள், திருக்குறளோட சொல்லப்பட்ட உண்மைகள் இயற்கை உண்மையினே சொல்லலாம். அவையெல்லாம் அகம் சார்ந்தது. அகம்னா உள்ளுக்குள்ள அறிவு சார்ந்த ஒரு மிக மெய்ய மெய்ய மெய்யியல் மெய்யறிவு சார்ந்ததாக இருக்கு. பொதுவாக இந்த அகவலுக்கு விளக்கம் எழுதும்போது நான் அந்த அகவல் விளக்கத்தை பலரும் எழுதியிருக்கிறத பார்த்துருக்கேன். மிக முக்கியமாக ஒரு பாடலை வந்து நான் போய் பார்ப்பேன். என்னென்னா, ஐயமும் திரிவும் அறுத்து என் உடது எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற அந்த பாடல். இதில் ஐயம் அப்படிங்கிறதுக்கு வந்து பல பேர் வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம், ஐயம், டவுட்டுன்னே எழுதியிருக்கிறத பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்னது போல் திருக்குறளுக்கு வந்து குறள் வந்து பார்த்திங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முத முதற்றே உலகுன்னா ஆ என்பதுதான் எப்படி வந்து எல்லா எழுத்துக்களுக்கும் முதலாக இருக்கிறதோ அதுபோலத்தான் இறைவனும் இந்த உலகத்திற்கு முதலாக இருக்கிறான் அப்படின்னு முடிச்சிடுவாங்க. இது வந்து எப்படின்னா அது வந்து தமிழில் வந்து இருக்கக்கூடிய வள்ளுவருடைய தமிழிலிருந்து நாம் இப்பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய தமிழில் வந்து ஒரு டிரான்ஸ்லிட்ரேஷன் தான் பண்ணுறாங்க. ஆனா என்ன, அதில் ஊ என்கிற சொல் இருக்கிறது, அகாரம் உகாரம் என்பதெல்லாம் இருக்கிறது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இதில் சாகா கல்வியை பற்றி சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக மிக நுட்பமாக அதை ஆய்ந்து பார்த்தால் மட்டும்தான் அதனுடைய பொருள் விளங்கும். அதுபோல தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அகவல்ல இந்த ஐயமும் திரிபும் அறுத்து எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற இதுதான் நான் முதல்ல போய் எந்த அகவலாக இருந்தாலும் அந்த பாடலை பார்ப்பேன். ஏனென்றால் அதை எழுதியவர் வந்து மெய்யியல் அறிந்தவராக இருக்கிறாரா, சித்தரியல் அறிந்தவராக இருக்கிறாரா என்பது நமக்கு இதை பார்த்தாதான் பார்த்தாலே புரிந்துவிடும். ஏன்னா மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஐயம்னா ஐயம் அப்படின்னா வந்து சந்தேகம், டவுட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லைங்களா, அது போலவே எழுதிட்டு போயிடுவாங்க. இதில் மூப்பா ஐயா வந்து அழகாக சொல்லியிருக்காங்க, மார்பகத்திலே சளி பெருக மூச்சு விட முடியாமல் திணற வைக்கும் நோய் வயப்பட்டு மரணப்படுக்கையில் உள்ளவர்க்கு இவ்வாறு நிகழுமானால் மரணம் உடனே சம்பவிக்கும் என்பார்கள். இந்த சீதளத்தை தான் உடம்பினுள் ஐயம் என்கின்றனர் அப்படின்னார். அப்போ கரெக்டாக மிகச்சரியாக மூப்பா ஐயா வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பூரண அருள் பெற்று அந்த விளக்கத்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். இந்த நம்ம வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த வாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, வலி, அதை வந்து காற்று. இதை வந்து தமிழ், அதில் வாதம் என்பதற்கு சரியான தமிழ் சொல் வந்து பார்த்தீங்கன்னா வலி அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பித்தம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பெயர் அழல் அப்படின்னு பெயர் அது. ஸோ பித்தம் அப்படிங்கிறது பொதுவாக சூட்டை குறிக்கக்கூடியது அழல் அப்படின்னு பெயர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயம் அப்படின்னா அதற்கு பெயர் கபம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சீதளம், குளிர்ச்சி. அப்போ உடம்புல வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உடம்பினில் வெப்பம், அதற்கு பிறகு குளிர்ச்சி, அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காற்று. இந்த மூன்று தான் நமக்கு வந்து இதைத்தான் என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக வள்ளுவ பெருந்தகை சொல்கிறாங்க, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று அப்படின்றாங்க. ஆக இந்த வலி உட்பட வலி, ஐயம், அழல் ஆகிய இந்த மூன்றை குறிக்கக்கூடிய இந்த முக்குணம் அப்படிங்கிறதா நீங்கள் வந்து மிக முக்கியமாக ஒரு உடம்புல இருக்குது. இதற்கு அடிப்படையாக இருக்கிறது என்ன உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்பத்துக்கு காரணமாக இருக்கிறது பித்தம் என்பது வெப்பம் அப்படின்னு பார்க்கலாம். வெப்பத்துக்கு காரணமாக இருக்கிறது என்ன, சூரியன். அடுத்தது குளிர்ச்சியான இந்த ஐ என்று சொல்லக்கூடிய ஐயத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது என்ன, சந்திரன். அடுத்தது வந்து காற்று, வலினா காற்று. ஆக சூரிய சந்திர, அடுத்தது காற்று வந்துருச்சுங்களா. பெருமானார் வந்து இதை வந்து என்ன சொல்றாங்க, இந்த உடம்பினுக்குள் வந்து இந்த ஐயத்தை நீக்கிய அப்படின்றாங்க. அப்ப ஏன் ஐயத்தை நீக்கிய அப்படின்னா என்னன்னா, ஒன்று இரண்டு பொருள்படும் சந்தேகம், அதே போல் எனக்கு இருந்த கேள்வி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இடத்துல மெய்யியல் சித்திரையியல் அடிப்படையில் பார்த்தா எப்படி பார்க்கணும்? உடம்புக்குள் இருக்கக்கூடிய ஐயத்தை நீக்கிய அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய இந்த சீதளத்தை என்று மூப்பாயா சொல்லியிருக்காங்க. இன்னும் நம் சற்று ஆழமாக நேரடியாக மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அதற்கான அந்த ஒரு பார்வையில் இதை பார்த்தோம் அப்படின்னா, உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம உடம்பு அப்படிங்கிறது என்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று ஐம்பூதங்கள். இதில் ஆகாயத்தை விட்டுறலாம், அது வந்து தத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் வச்சுக்குவோம், அது ஒட்டுமொத்தமாக இருக்கட்டும். ஆனால் நம் கண்முன்னே நம்ம உணரக்கூடியதாக இருக்கிறது என்ன? நிலம் என்று சொல்லக்கூடிய உடல், இதை வந்து நம்ம உணர முடியுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீர் உடம்புல இருக்குது, எழுபது விழுக்காடு இருக்குது தெரியும் நமக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, உடம்பு சூடு, அந்த சூடு இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து வாழவே முடியுது, உயிர் வாழ்கிறோம். அதுதான் நம்ம உணவையெல்லாம் நமக்கு வந்து செரிமானம் பண்ணி தருது அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்று. ஸோ இந்த காற்று தான் இந்த சூட்டையை வந்து அப்படியே அளவாக நம்ம உடலுக்கு தட்பவெப்ப நிலைமைக்கு தீர் ஏற்றாற்போல் வைத்திருக்கிறது. இந்த காற்று தான் நமக்கு வந்து இந்த சூட்டையும் குளிர்ச்சியும் நமக்கு உடலுக்குள்ளே பேலன்ஸ் பண்ணி வைத்திருக்கிறது. இதைத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலது மூச்சில் வரக்கூடியது என்னன்னு சொல்லுவோம், சூரிய கலைன்னு சொல்கிறோம். இடது மூச்சில் வரக்கூடியது சந்திர கலை அப்படின்னு சொல்கிறோம். ஆக இந்த வழி என்கிற காற்று சூரியன் என்கிற பித்தமாகவும், அதே போல சந்திரன் என்கிற கபமாகவும், இந்த இப்படிப்பட்ட ஒரு குணமாகவும் இந்த உடலில் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ உடலை வந்து மரணமில்லா பெருவாழ்வு நிலையை நோக்கி போகணும்னா என்ன செய்யணும்? முதல்ல இந்த உடலை உடலுக்குள் இருக்கிற ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து கரைக்கணும். இப்போ முதல்ல எது கரையும்? இதுக்கு எடுத்துக்காட்டாக சொன்னால் தண்ணி இருக்கு இல்லையா? நான் வந்து பல இடங்களில் வந்து பேசும்போது எடுத்துக்காட்ட ஒரு சொல்லக்கூடிய ஒன்று ஹெச் டூ ஓ அப்படின்னு தண்ணீருக்கு வந்து அறிவியல் ரீதியாக உலகத்தார் இட்டிருக்கக்கூடிய பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஹெச் டூ ஓ. ஹெச்ங்கிறது என்னென்னா ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் இரண்டு பங்கும் ஆக்சிஜன் ஒரு பங்கும் இணைந்து இணைஞ்சிருச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீராக மாறிடும், திரவமாக மாறிடும். ஹைட்ரஜன் என்கிற வாயுவும் ஆக்சிஜன் என்கிற வாயுவும், அதில் ஹைட்ரஜன் ரெண்டு பங்கு வாயுவும் ஆக்சிஜன் ஒரு பங்கு வாயுவும் தனித்தனியாக இருக்கும்போது அதெல்லாம் வாயுக்கள். இவை இரண்டு ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டு பங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனும் சேர்ந்துருச்சுன்னா திரவமாக மாறிவிடும். அதைத்தான் நம்ம தண்ணீருங்கிறோம், அதை குடிக்கிறோம், குளிக்கிறோம், எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம், மழை நீராவெல்லாம் வருது. ஸோ இயற்கையினுடைய அற்புதம் பாருங்க. இப்போது இந்த தண்ணீரை நம்ம வந்து சூடு ஏற்றுறோம். எப்படி சூடு ஏற்றுறோம்? காற்றால் ஊதி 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 நெருப்பை வந்து அதிகப்படுத்துகிறோம். இதைத்தான் சித்தர் பெருமக்கள் என்ன சொன்னாங்க? காலால் உதைத்து மூலாதாரத்து மூன்றெழு கனலை காலால் உதைத்து அப்படின்னா காலால் என்றால் காற்றால் என்று பொருள். ஆக ஒரு நெருப்பை வந்து நம்ம எப்படி ஊதுகுழலை வச்சு உஃப்பு உஃப்புன்னு ஊதும்போது நம்முடைய காற்றை கொண்டு அந்த நெருப்பினுடைய தணலை அதிகப்படுத்தி அந்த மேலே பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அது பாத்திரத்துக்குள்ள தண்ணீரை ஊற்றி நெருப்பை அதிகரிக்க அதிகரிக்க என்ன செய்யும்? நீர் கொதிக்க தொடங்கும். கொதிக்க தொடங்கி ஒரு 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 நிலைக்கு மேலே என்ன ஆயிரும்? அதனுடைய வெப்பம் அதிகமாகும் போது ஹைட்ரஜன் இரண்டாகவும் ஆக்சிஜன் ஒன்றாகவும் மீண்டும் அது வாயுவாகவே மாறிவிடும். அப்போ அதிக சூடை உடம்புனில் ஏற்றும் பொழுது இந்த திரவ திரவம் என்பது என்ன வாயுவாக மாறிடும். மறுபடியும் அந்த ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் என்ன திரவமாக என்ன வாயுவாக இருந்தால் அதுவே மாறிடும். தண்ணீர் உடம்பு விட்டு போயிடுச்சா, அடுத்தது என்ன இருக்கு? நெருப்பு, அப்புறம் நிலம் இருக்கு. நிலம்ங்கிறது என்ன? இந்த உடல், சதை, பிண்டங்கள் இதெல்லாம் இருக்குதுல்ல, இதுதான் வந்து நிலம். ஆக அந்த நிலத்தையே அடுத்தது கரைக்கணும். இது எப்படி கரைக்கிறது? இதைத்தான் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கையில திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் நமக்கு செய்து காண்பித்த அந்த உடலை மறைத்த அற்புதம். ஸோ அப்போ என்ன சொல்றாங்க? என் உடம்பினில் இருக்கக்கூடிய ஐ என்கிற ஐ என்றால் அது வந்து கபம் என்று சொல்லக்கூடிய, சீதளம் என்று சொல்லக்கூடிய இந்த நீர்மத்தன்மையை அகற்றிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்னு சொல்றாங்க. ஆக ஒவ்வொரு சித்தர்களுமே இதற்காகத்தான் போராடிட்டு இருக்காங்க. இதைத்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இடத்துல என்ன சொல்றாங்க? பல சித்தர்களும் ஞானிகளும் குகைகளுக்குள் போய் நீண்ட நெடுங்காலமாக இருந்து கொண்டு உடலை சூடேற்றிக் கொள்கிறார்கள். அதெல்லாம் வேண்டியதில்லை, அரைச்சாமத்தில் நம்ம வந்து நம் தேவையான உடல் உஷ்ணத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆக இத்தகைய மிக ஆழமான நிறைய கருத்துக்களை கொண்டிருப்பது தான், நிறைய கருத்துக்கள் அல்ல, நிறைய வழிமுறைகளை, நமக்கு வாழ்வியல் பாடங்களை, மெய்யியல் பாடங்களை கொண்டிருக்கக்கூடிய, வழிகாட்டுதல்களை கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பாட புத்தகம் அதுதான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய திருவருட்பாக்கள் முழுவதுமே. அதிலும் இந்த குறிப்பாக இந்த அகவல் என்பது மிக மிக ஆழமானது. ஆக இதற்கு வந்து விளக்க உரை எழுதணும் அப்படின்னா இதற்கு பூரணமாக நாம் வந்து இந்த மெய்யியலும் சித்தரியலையும் உடலியலையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சிறுவயதிலிருந்து என்ன உடலியலை எப்படியெல்லாம் அவ்வளோ ஆழமான அறிவை கொண்டிருந்தார்களோ அதையெல்லாம் நாம் பின்பற்றி கொஞ்சம் எல்லா இடங்களிலும் ஆய்ந்து அப்புறம்தான் நம்ம வந்து முடிவுக்கு வரணும். அப்படிப்பட்ட வகையில் பார்க்கும்போது மூப்பா ஐயா வந்து அந்த சீதளம் என்பதை தொட்டிருக்காங்க. க குறிப்பாக ஐயம் என்றால் என்ன அப்படிங்கிறத தொட்டிருக்காங்க. ஸோ இது நமக்கு போதுமானது. இப்படி நமக்கு விளக்கங்கள் கிடைக்கப்பெற்றால் இதிலிருந்து இன்னும் ஆழமாக நாம் இன்னும் விளக்கங்களை பெற முடியும். தொடர்பே இல்லாமல் நம்ம எங்கேயாவது இழுத்து கொண்டு போய் வெளியே விட்டுருவாங்க. இந்த விளக்க உரை சொல்கிறேன்னா அப்படியே அதில் என்ன இருக்கோ அதுக்கு தமிழுக்கு கீழே விளக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு சிலது கொடுக்கலாம். ஒரு சில பாடல்களுக்கு அதை நம்ம புரியுற மாதிரி கொடுத்துட்டா போது நமக்கு எளிமையாக புரிஞ்சிடும். ஆனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய மெய்யியல் தத்துவங்கள் வந்து மறைத்து வைக்கப்பட்டிருந்தால் அதை நம்ம வெளிப்படையாக சொன்னாதான் மாணவ மாணவிகளுக்கு புரியும் அப்படிங்கிறதுல. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த உரை வந்து மூப்பாயா அளிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா நம்ம எம்ஏ வெங்கட் அவர்கள் ஐயா இருக்காங்க இல்லைங்களா. அவருடைய பணி என்பது மிகச்சிறந்த பணி. பதிப்பகத்தில் பதிப்பகத்துறையில் குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்காக அவர் செய்யக்கூடிய அருட்பா பதிப்பகம் சென்னை அவருடைய அருள் எம்ஏ வெங்கட் ஐயா அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி. முதல்ல என்னென்னா எல்லா நூல்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அவருடைய புத்தகங்களை வந்து அவர் பதிப்பித்த புத்தகங்களை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பெரிய எழுத்தில் இருக்கும், முதல்ல மகிழ்ச்சி. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உன்னிப்பாக சின்ன எழுத்துல வந்து நம்ம ஊன்றி ஊன்றி பார்த்து கொண்டிருக்குன்னா அது வந்து ஒரு சலிப்பை ஏற்படுத்தி விடும். நன் நல்ல கண் பார்வை உள்ளவர்களுக்கே சலிப்பை ஏற்படுத்திவிடும். வயதாக ஆக வந்து அது ரொம்ப சிரமமாயிரும். அதனால் மிக நல்ல எழுத்துக்களில் பெரிய பெரிய எழுத்துக்களில் கொடுத்துருக்காங்க. எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக பெரிய எழுத்துக்களில் கொடுத்துருக்காரு. அதற்கு பிறகு இவருடைய எல்லா பதிப்புகளுமே அப்படி தான் இருக்குது. அப்புறம் வந்து நிறையா வந்து நம்ம வந்து புதிதாக திருவருட்பாவை போய் நம்ம வாசிக்கணும்னா ஒவ்வொரு பாடலாக தேடிட்டு இருக்கணும். ஆனால் அந்த குறைபாடுகளெல்லாம் போக்கி அவருடைய திருவருட்பா பதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய பட்டியலிட்டிருக்காரு. ஒவ்வொரு பாடலுக்கான தலைப்பு கொடுத்து அது எத்தனாம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் என்ன பாடல், ஒரு பெருவெளி அப்படிங்கிற பாடலை வந்து பார்த்தீங்கன்னா பெருவெளி அப்படிங்கிற தலைப்பில் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சன்மார்க்கம் அப்படின்னு வந்து போட்டிங்கன்னா இருக்கும். ஜீவகாருண்யன் போட்டால் அம் அந்த மாதிரி இண்டெக்ஸ்ன்னு அந்த ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. அவ்வளோ மிக நேர்த்தியாக திருவருட்பா புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அவங்க தான் வந்து மூப்பா ஐயாவினுடைய இந்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அருட்பெருஞ்சோதி அகவல் உரையும் வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் தற்பொழுது மூன்றாம் பதிப்பு இவ்வளவு நேர்த்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மூப்பா பாபு ஐயா, அதே போல் மலேசியாவிலிருந்து வந்த இன்பசேகரன் ஐயா அவர்கள், சேகரன் ஐயா அவர்கள், இவங்கெல்லாம் மிகப்பெரிய பங்காற்று பங்கேற்ற மிகப்பெரிய பங்களிப்பை அளிச்சிருக்கா அளிச்சிருக்காங்க சேகர் ஐயா. சேகர் ஐயா தான் முதல் முதல்ல சொன்னாங்க, மூப்பா ஐயா வந்து தொடர்ந்து ஜூம் மீட்டிங் வழியாக பல பல்வேறு வழியாகவும் அவர் வந்து தன்னுடைய இந்த சன்மார்க்க கருத்துக்களை நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்காங்க. அவருடைய அகவல் உரை எப்படியாவது நல்லபடியாக வந்து மூன்றாம் பதிப்பு வெளியே கொண்டு வரணும்னு விரும்புகிறோம். இன்னும் அவருடைய உரைகளை எல்லாம் வெளியே கொண்டு வரணும்னு அவர் பாடுபட்டு இருக்காதா சொன்னாங்க. எனவே ஒரு பெரிய குழுவாக மு பாபு ஐயா, அதே போல் இன்பசேகரன் சேகரன் ஐயா, மலேசியாவிலிருந்து இருக்கக்கூடிய சேகரன் ஐயா, அப்புறம் வெங்கட் ஐயா அவர்களுடைய பணியெல்லாம் மகத்தான பணி. நீங்கள் இந்த புத்தகத்தை பெறுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி திருவருள் விலாசம் அப்படின்னு நாற்பத்தி ஒன்பது கீழ் பத்து கிழக்கு தெரு மேட்டுக்குப்பத்திலே கிடைக்குது. வடலூர் மேட்டுக்குப்பத்தில் கிடைக்குது. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வளசரவாக்கத்தில் பன்னிரெண்டு கிழக்கு காமகோடி நகர் மூன்றாவது தெருவில் கிடைக்குது. உங்களுக்கு தொடர்பு என்ன வந்து இப்போ கீழே இருக்குது பார்த்துக்கலாம். ஒன்பது நான்கு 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 சுழியம் ஏழு மூன்று ஒன்பது ஆறு சுழியம், ஒன்பது நான்கு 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 சுழியம் ஏழு மூன்று ஒன்பது ஆறு நான்கு, அதாவது nine triple four zero seven three nine six zero, nine triple four zero seven three nine six four. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம், இதை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல விதமான ஒரு நூல் இது, மிக முக்கியமான நூல் இது. ஏனென்றால் குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி அறிந்து கொள்ள விரும்புபவர்களும் அவருடைய ஆழமான சன்மார்க்க கருத்துக்களை, அவருடைய மெய்ஞான கருத்துக்களையும் அறிந்து கொள்வதற்கான மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நூலாக இந்த அகவல் உரை இருக்கும். இன்னும் நல்லா வந்து பார்த்துங்க, முழுமையாக நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய அத்தனை மெய்யிலும் அத்தனையுடைய சித்திரையிலும் அறிய வேண்டுமானால் இவற்றையெல்லாம் நாம் வாசித்து, இன்னும் பல நூல்களை வாசித்து என்னென்ன பொருளெல்லாம் அவர் சொல்லியிருக்கார், எதற்காக இந்த இடத்துல இந்த சொல்லை பயன்படுத்தியிருக்காரு, எதற்காக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் இந்த சொற்களை இங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நாம் ஆய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, சித்தர்கள் நூல்களோ அல்லது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான நூல்களெல்லாம் நம்ம நமக்குள்ள அசை போட தொடங்கிட்டோம்னா அதற்கு பிறகு அவர்கள் குருவாக உள்ளே வந்து நின்று அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுதுதான் அதெல்லாம் விளங்கத் தொடங்கும். அதற்கு நம்ம வந்து முதல்ல அதன் மீது நமக்கு உண்மையான ஆர்வமும் உண்மையான ஈடுபாடும் நமக்கு தேவை. ஏதோ இப்போ இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குது அப்படின்னு அந்த உலகியல் வாழ்க்கை இருப்பதைப் போல் அலட்சியமாக இதை அணுகணும்னா புரியவே புரியாது. அப்புறம் வெளியில் உளறிக்கொண்டே தெரிய வேண்டியதுதான். எனவே அப்படியெல்லாம் இல்லாமல் மிகுந்த ஈடுபாட்டோடு நாம் இருக்கும் பொழுது அவர்களே மன நம் மனதிற்குள்ளே நம் எண்ணங்களுக்குள்ளே குருவாக வந்து நின்று அமர்ந்து நமக்கு எல்லா விளக்கங்களையும் அருளுவார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய திருவருட்பாக்கள், அதே போல் அவருடைய அகவல் ஆகியவற்றுக்கெல்லாம் விளக்கங்களை படியுங்கள். வெறுமனே பல பேர் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா உரைநடையை வைத்துக்கொண்டே வந்து அரைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஆட்டுக்கல்ல ஒரே அம்மிக்கல்ல அந்த உரைநடையை போட்டு போட்டு அரைச்சி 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 வந்து அது ஆட்டுங்கல்லும் தேஞ்சிடுச்சு, அம்மிக்கல்லும் தேய போகுது. அதனால் எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. திருவருட்பா மற்றும் அகவல் ஆகியவற்றுக்கெல்லாம் ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு எழுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பிறவி போதாது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பயன்படுத்தக்கூடிய ஒரு எழுத்து ஒரு சொல்லுக்கு மட்டும் விளக்கம் நமக்கு மிகச்சரியாக நாம் எடுக்க வேண்டுமேயானால் சத்தியமாக இந்த ஒரு தேகம் இந்த உடல் பத்தாது. எனவே நாம் எத்தனை தேகங்கள் எடுக்கிறோமோ எடுக்க வேண்டியிருக்குமோ தெரியாது. ஆனால் அவையெல்லாம் நல்ல மனித தேகமாகவும் அவையெல்லாம் வடலூரை மையமாக கொண்ட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பாதகமலங்களை கெட்டியாக இறுக பிடித்து கொண்ட பிறவிகளாக தேகங்களாகவே இருக்க வேண்டும் என்கிற ஒற்றை வேண்டுதலை தவிர நம்ம வேறு எதுவுமே வைக்க முடியாது. அதை அது மட்டும்தான் வைக்க முடியும். இதற்கு இறையருளும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் எல்லாம் வல்ல இறையருளும் உதவ வேண்டும் என்கிற அந்த ஒரு எண்ணத்தில் தான் இருக்கணும். எனவே இந்த அகவல் உரையை வாங்கி பலன் பெறுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.